வணக்கம் அவர்களே. இந்த வீடியோவில் இணைந்து பார்க்க போறோம்னு சொன்னால் அர்ச்சுனா சம்பந்தப்பட்ட ஒரு வெற்றி கதை. அதாவது எப்படி அவர் ஒரு வைத்தியசாலையில் சாதாரண ஒரு வைத்தியராக வந்து இருந்து கொண்டிருந்தார் 3 மாதத்துக்கு முதல். அதுக்கு பிறகு வந்து ஒரு வைத்தியசாலை பிரச்சனையை வந்து எடுத்து அதை எவ்வாறு தைரியமாக வெளிப்படுத்தி தன் சக வைத்திய அதிகாரிகளை வந்து எதிர்க்கிற நிலையில கூட அவர் அங்கே அந்த நேரம் மக்கள் யாருமே அவருக்கு வந்து ஒரு ஆதரவு கொடுக்கவில்லை ஆரம்பத்தில். ஆனாலும் தைரியமாக அதை வெளிப்படுத்தி அதை மக்களுக்கு திருப்பி திருப்பி கொண்டு வந்து மக்களுடைய ஆதரவை வந்து ஆரம்பத்தில் பெற்று மக்களுடைய ஆதரவு பெறத்துக்குரிய அந்த தியாகத்தை வந்து முதல்ல செய்து அவர் அந்த செய்யறதுக்கு துணிவையும் வந்து வச்சிருந்தார். அதுக்கு பிறகு என்ன செஞ்சான்னு சொல்லி சொன்னால் மக்களில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆதரவை பெற்றார். இத்தனைக்கும் வந்து அவர் தேர்தலில் நிற்கிற ஐடியா வந்து அவருக்கு ஆரம்பத்திலே இருக்கவே இல்லைன்னே சொல்லிக்கொள்ளலாம். ஆனால் மற்ற பக்கமாக வந்த கடுமையான வழக்குகள், கடுமையான பிரஷர்கள் வந்து அவர்களுடைய வாய்ப்பை வந்து பொன்னாக்கியது. ஏன்னு சொல்லி சொன்னால் மக்களும் வந்து மிகப்பெரிய அளவில் ஆதரவை கொடுத்திருந்தார்கள். அதுக்கு பிறகு வந்து அவர் அந்த அரசியல் சம்பந்தப்பட்ட ஒரு விடயத்துக்குள்ள வந்தார். அதுக்கு முன்னர் கூட வந்து அந்த ஆர்ப்பாட்டங்களை கூட வந்து சரியான முறையில் கையாண்டிருந்தார். எல்லாத்தையுமே வந்து ஒரு சமூக வலைத்தளம் அப்படின்றதிலும் தனக்கு பெரிய அளவில் பழக்கம் இல்லாமல் திடீரென தன்னை சுற்றி அமைந்த அந்த வட்டத்தை வச்சு கொண்டு தான் வந்து அவர் அந்த செல்வாக்கையே வளர்த்தெடுத்தார். இப்போ கூட அவர் அப்படித்தான் வந்து இருக்கிறாரே சொல்லிக்கொள்ளலாம். ஆனாலும் என்ன, அவருடைய செல்வாக்கு வட்டம் வந்து மிக பெரிதாகி இருக்கிறது இப்போ இன்று. சரி, இவர் அரசியலுக்கு வந்து அறிவிக்கிறார்ன்ற சூடன்றது அவர் சிறையில் இருந்து கொண்டே அந்த விடயங்கள் எல்லாமே யோசிச்சிருக்கிறார். எந்த ஒரு சிறையில் இருந்தவங்களுடையும் வந்து அதில் பற்றியெல்லாம் கதைச்சும் இருக்கிறார். இப்படி இப்படி செய்யலாம் அப்படின்ற மாதிரி எல்லா விஷயங்களும் வந்து கதைச்சும் இருக்கிறார், தானும் சொல்லியிருக்கார், அவங்க சொல்ற விடயங்களையும் கேட்டும் இருக்கிறாராம். அப்ப அப்படி இல்லாமல் சொன்னா பாருங்க, ஒரு மனிதன் வந்து 24 மணி நேரத்தெல்லாம் ஒரே கொள்கை ஒரே விஷயத்துக்கு இல்லை எப்படி இதை உடைச்சு கொண்டு வரலாம், உடைச்சு கொண்டு வர்றது மட்டும் இல்லை, அதான் ஒருத்தர் வந்து சிறை வைக்கப்பட்டிருக்கார். விளங்குது, அது சாதாரண விஷயம் இல்லை. ஆனால் அதுக்குள்ள இருந்து கொண்டும் அதை உடைச்சு கொண்டு வரணுமன்ற, வெறும் உடைச்சு கொண்டு வரணுமன்றது வந்து எல்லாரும் தப்பி போகணும்னு தான் யோசிப்பாங்க, பிரச்சனையோட தப்பி போகணும்னு. ஆனால் இவர் யோசிச்ச விதமே வந்து வித்தியாசம். இதை எப்படி தனக்கு சாதகமாக பயன்படுத்தலாம், இது என்ன மாதிரி இதை உடைச்சு இதுக்கு அடுத்ததா இன்னும் மேலே போகலாம், இதை வச்சுக்கொண்டு அடுத்ததும் இன்னும் மேலே போகலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து அர்ச்சுனா வந்து யோசிச்சிருக்கிறார். அதுக்கு அடிப்படையாக தேவைப்பட்டது என்னன்னு சொல்லி சொன்னால் மக்களுடைய ஆதரவு. மக்களுடைய ஆதரவுன்றது வந்து என்ன, யாழ்ப்பாணம் சம்பந்த யாழ்ப்பாணம் மாதிரியான இடங்கள்ல வந்து உடனடியாக எடுக்க இயலாது. காரணம் 30 வருஷம் 40 வருஷம் அரசியல்கள் இருந்தவங்களோட நிலைமையை வந்து பயங்கர கீழே. அப்ப அப்படி இருக்க இந்த வாக்குல என்னால் எடுக்கலே ஏலும் அப்படின்னு சொல்லி அர்ச்சுனா யோசிச்சதே வந்து ஒரு மிகப்பெரிய துணிவண்டு சொல்லிக்கொள்ளலாம். அவருடைய 2 கேரக்டர் தான் வந்து அவருக்கு வெற்றியை தீர்மானிச்சது. ஒன்று வந்து மிக துணிவாக விடயங்களை வந்து மக்களுக்கு சொல்றது, ரெண்டாவது வந்து வெளிப்படையற்ற தன்மையை வந்து தன்னை காட்டிக்கொள்றது. நீங்க வடிய பேங்கர் எல்லாமே சொல்வார், பேங்கில் தன்னோட பேலன்ஸ் இல்லை என்றார், ரெண்டே காலையில் இதை தான் நான் சாப்பிட்டான்றதை வீடியோ எடுத்து போடுவார், தான் இவாவுடன் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார், தன் இறந்த கால கதைகள் இதில் எதை பற்றியுமே வந்து அவர் மறைச்சதே இல்லை, எல்லாமே வந்து நேரடியாக ஒரு வெள்ளந்தியா சொல்லுவார். இது வெளியில வாக சாதாரணமாக இருக்கலாம், ஆனால் உண்மையான உளவியல் இதுக்கு பின்னுக்கு என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர் வந்து மக்களுக்கு தன்னை தனி ஒரு கண்ணாடி போல காட்டுறார்.
இப்படி காட்டுறது வந்து ஒரு உளவியல் மக்கள் வந்து மிகப்பெரிய அளவில் விரும்புவார்கள். காரணம், ஒளிவு மறைவு இருக்கிற வந்து மக்களுக்கு பெரிய அளவில் பிடிக்கிறது இல்லை உண்மையை சொன்னால். அதே தன்னை முழுசாக காட்டுறாள் வந்து மக்களுக்கு பிடிக்கும். அந்த கவர்ற கலையை வந்து அவர் வந்து சரியாக பயன்படுத்திக்கிறார். அது தெரிஞ்சோ தெரியாமலோ வந்து அவர் பயன்படுத்தியிருக்கலாம். ஒன்றாயிரத்து அதை இயல்பாக கூட இருந்திருக்கலாம். அதுக்கு பிறகு நீங்கள் வடிவா பாருங்களேன், அரசியலையும் வந்து சரியான முறையில் மக்கள் வந்து மக்கள் எதை வெறுக்கிறார்களோ அதை வந்து அவரும் வந்து வெறுத்தார். அதாவது மக்கள் வந்து தமிழ் கட்சியை வெறுத்தார்கள். அதே போல் அடுத்த டாக்டர்ஸாக இருக்கட்டும், வேறு எல்லாரையும் வந்து மக்கள் வந்து வெறுக்கிற நிலைமைக்கு வந்தார்கள். அதை வந்து சரியான முறையில் இவர் வந்து அதை உணர்ந்து அவையில் எல்லாரையும் வந்து இவர் அதை விட அதிகமாக வெறுக்கிற மாதிரி காட்டிக்கொண்டார். உண்மையிலேயே வெறுத்தாருன்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். வெறுத்து அதுக்கப்புறம் என்ன செஞ்சால் அனுராண்ட அலை கொஞ்சம் அடிக்கிற மாதிரி இருக்கே, அவர் என்ன செஞ்சான்னு சொல்லி சொன்னால் ஓகே, அனுராண்ட பக்கமாக வந்து சம்மந்தப்பட்ட விடயங்களை கதைச்சார். அதுபோல் சஜித்தோ சரி இல்லை ரணில் சம்மந்தப்பட்டும் வந்து அவர் வந்து சந்திச்சு கதைச்சும் இருந்தார். மக்களுக்கு வந்து அதாவது என்ன ஒரு இந்த ஏற்கனவே இருந்தவங்களை பிடிக்கல, புதுசாக்கள் வேணும் அப்படின்னு வரைக்கும் உடனே அவர் வந்து அதுக்குரிய எல்லார்ட்டையுமே ஓடி போனார். ஆனால் ஒவ்வொருத்த ஓடி போய் வந்து என்ன ஒரு பிரச்சனை நடக்குது, அது திருப்பி திருப்பி மக்கள்கிட்ட தான் வந்தார். அப்போ அதுலேருந்து மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்து சொன்னா இவன் எங்களுக்காக ஓடுறான், ஆனால் அங்கே ஓடுறவன் வந்து சரி வருது இல்லை, அவன் திருப்பி எங்கள்கிட்ட தான் வரான். அப்போ அது வந்து உண்மையை சொன்னா ஒரு மக்களை கவர்ற இன்னும் ஒரு அதீதமான ஒரு உளவியல் உத்தி வந்து கூட சொல்லலாம். இல்லை அது திட்டமிட்டு நடந்திருக்கலாம், இல்லை தெரியாமல் நடந்தது கூட. அது யாருக்கு சாதகமாக முடிஞ்சு அப்படின்னு சொன்னால் அர்ச்சுனாவுக்கு தான் சாதகமாக முடிஞ்சது. அவரும் வந்து அதை போகிற போக்கில் வந்து அதை கற்றும் கொண்டிருக்கலாம். இப்போ அதில் கற்று தேர்ச்சி அடைஞ்சும் இருக்கலாம். அதுக்கு பிறகு வந்து பாருங்களேன், இந்த நண்பர்களுடைய பிரிவு இதில் கூட வந்து அவர் மிக கடுமையாக தான் இருந்தார். ஒரு நாளுமே அவர் போயிட்டு டக்குன்னு ஓடி போய் ஊடக இது மையத்தில் இருந்து கொண்டு பேட்டி கொடுக்கல. ஆனால் நண்பர்கள் கொடுத்தார்கள். அதை உடனே அவர் துரோகி அறிவித்து அந்த துணிவு வந்து அவருக்கு உடனே இருந்த காரணம், வாக்குகள் பிரியும், மக்கள் நிற்பார்கள், என்ன தங்களுக்குள்ள ஊடுருவி வேறு ஆட்கள் குழப்ப பார்ப்பார்கள் எல்லாம் தெரிஞ்சாலும் ரெண்டு விடயத்தில் திருப்பியும் அவர் என்ன அதே தான் துணிவு, வெளிப்படைத்தன்மை. அதாவது மக்களுக்கு நேரே சொல்லி கொண்டார். தான் அவசரப்பட்டு தான் வந்து வேட்பாளர் நடத்தினார். நண்பர் தன்னை முதுகில் குத்திட்டார். நண்பர் இப்படிப்பட்டவர் தான் அப்படின்றதும் அவரில் எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் பின்னுக்கு வந்து இயக்கிற ரெண்டு பேரும் தான் சிக்கலான ஆக்கள் அப்படின்றதையும் வந்து உடனடியாக மக்களுக்கு வெளிப்படுத்தினார். அப்போ அதெல்லாம் வந்து சொன்னால் சில ஏற்கனவே வெறுக்கணும் இருந்தவர்கள் அர்ச்சுனோட வளர்ச்சியில வந்து அதிருப்தியாக இருந்தார்கள், இல்லை பிடிக்காமல் இருந்தார்கள், பொறாமையாக இருந்தவர்களுக்கு தான் வந்து அதை வெளியேறதுக்கோ இல்லை அர்ச்சுனா சப்போர்ட் நாங்கள் பண்ணி போட்டு அர்ச்சுனாவை சப்போர்ட் பண்ணி போட்டு இல்லை பண்ணாமல் இருக்கிறோம், பண்ணா விட போகிறோம் அப்படின்ற ஒரு நாடகத்தை போடுறதுக்கு அது ஒரு தூண்டுதலாக இருந்தது. அப்போ அதையும் வந்து அவர் வந்து வெளிப்படுத்தியிருந்தார். உண்மையை சொன்னால் அதை வெளிப்படுத்துறது மூலமாக தான் இன்னும் கொஞ்சம் பேரை வந்து அவர் பிடிச்சி கொண்டாருன்னு சொல்ல, இன்னும் கொஞ்சம் வாக்காளர்களை பிடிச்சி கொண்டிருப்பாருன்னு தான் நினைக்கிறோம். சரியா? அப்ப அதுக்கு பிறகு வந்து என்ன நடந்ததுன்னு சொல்லியிருந்தால் அவர் தனியாக தான் இருந்தார். ஆனாலும் என்ன செய்தார், தன்னை சார்ந்த அந்த வேட்பாளர்கள் மிச்சங்களையும் சேர்த்து கொண்டு வெளிப்படையாக அந்த அவைக்கு அந்த பிரச்சனைக்குரிய 3 பேருக்கும் ஓட்டு போடாத அப்படின்ற மக்களுக்கு சொல்லி கொண்டு, அதாவது தண்டை கட்சி ஒருத்தன் இந்த மாதிரி சொல்லுவானா, அதுவும் முதன் முறையாக ஒரு கட்சியை தொடங்கி கட்சின்னு சொல்லி தொடங்கி சுயேட்சை குழுவாக போட்டியிடுகிறார்கள். இவைக்கு வெற்றி என்பதே மிகப்பெரிய கேள்விக்குரிய. அந்த சனம் சும்மா கதைக்கும் பப்ளிசிட்டி எல்லாம் இருக்குது, ஆனால் ஓட் போடுற வரைக்கும் மக்கள் அனுபவமானவர்களை சரியானவர்களை தான் தேர்ந்தெடுப்பார்கள் அப்படின்னு எல்லாம் இருந்த கதையெல்லாம் தாண்டி அர்ச்சுனா வந்து வெற்றி பெற்றிருந்தார். அதுவும் என்ன, நிறைய பேர், அதாவது சாதாரண ஏற்கனவே தோற்ற இல்லை பலம் வென்று கொட்ட ஓட்ட அரசியல்வாதிகளை விட அவருக்கு அதிகம், அவரோட நின்ற கௌசல்யாக அது அவைக்கு அவருக்கும் அதிகம். அப்போ அப்படியெல்லாம் பார்க்க அது ஒரு மிகப்பெரிய வெற்றி. அந்த வெற்றியை வந்து அவர் சாத்தியப்படுத்தின விதம் தான் வந்து அவருடைய ஒரு மிகப்பெரிய வெற்றி கதை. இது ஒரு அசாதாரணமான விஷயம் என்று கூட சொல்லலாம். இது சாதாரணமான மனிதர்களுக்கோ இல்லை சாதாரண உணர்ச்சியில வச்சிருக்க வந்து இப்படி சாத்தியப்படும் கேட்டால் இல்லை. முழு 24 மணி நேரத்தெல்லாம் இதையே யோசிச்சு கொண்டிருக்கிறவங்களால மட்டும்தான் இந்த மாதிரியான விடயங்கள் முடியும். இதுக்கு நீங்க பாருங்க, இன்னும் ஒரு விஷயம் இருக்குது. நேற்று வரைக்கும் நடந்ததே பாருங்களேன். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாச வந்து திருகோணமலை பொதுக்கூட்ட மேடையில வந்து அர்ச்சுனா வந்து கீழே இறக்க விடப்பட்டிருந்தார். சஜித்தை பார்க்க தான் போயிருந்தார், பெரும் எதிர்பார்ப்போட போக்கிருந்தார். ஆனால் நேற்று என்ன நடந்ததுன்னு சொல்லி சொன்னால், அதே சஜித் பிரேமதாச அந்த ஆசனத்துல வந்தார், கடைசி வரைக்கும் வந்து இருந்தார். அந்த முதல் நாள் அமர்விலேயே வந்து அமர்ந்திருந்தார். அப்படின்றது வந்து அது ஒரு பேர்பஸாக வந்து ஒரு ரிவெஞ்ச் என்று கூட சொல்லி கொள்ளலாம். சொன்னால் அவர் அதை வந்து சரியா மைண்ட்ல வச்சிருக்கார், யார் யார் என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்றது. அதாவது இறக்கி விட்டாலே இது அதே மாதிரி இது மட்டும் இல்லை, அது மாதிரி தன் அதிகாரத்தை பயன்படுத்தி வந்து எல்லாருமே ஏற்கனவே இருந்த டக்ளஸ் சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல் பிரச்சனையில வந்து டக்ளஸ்கிட்ட போனவர், அதுபோல் அங்கையன், சுமந்திரன், ஸ்ரீயர் எல்லாத்தையுமே வந்து அவர் வந்தார். எல்லாருமே வந்து சாவச்சேரிக்குள்ள குவிச்சவர், தன் அதிகாரத்தை பயன்படுத்தி அல்லது பப்ளிசிட்டியை பயன்படுத்தி அந்த பிரச்சனையை உண்டாக்கி குவிச்சார். ஆனால் அதை வந்து சரியாக உதவாத நேரம் உடனே வந்து புள்ள சொன்னவர். புள்ள சொன்னது மட்டும் இல்லை, அவை எல்லாரையுமே வந்து தேர்தலை தோற்கடிச்சும் இருக்கிறார். அப்போ அது வந்து ஒரு சாதாரண ஒரு விடயம் இல்லை. காரணம் அவ்வளவு பேரையும் வந்து தோற்கடிக்கக்கூடிய அந்த இது கூட வந்து ஒரு சுயேட்சை வேட்பாளருக்கு இருந்திருக்கிறது. இது வந்து சாதாரணம் இல்லை. ஏண்டா இந்த பக்கம் மக்கள் ஒரு சாரார் கூட வந்து வேற பைத்தியம், கிறுக்கன், ஜோக்கர் அப்படின்ட்டு நம்ம வந்து எக்கச்சக்கமா நேற்று வரைக்கும், அதாவது இன்றைக்கும் கூட தான் போறாங்க, கொட்டி கொண்டிருக்கிறாங்க. இத்தனைக்கும் அவர் இவ்வளத்தையும் செஞ்சு ஓட்டும் பேர்பஸை தான் செய்கிறார். சரியான ஒரு மிகப்பெரிய விடயங்கள் தந்திரங்களை கையாளுறார்ன்றது வந்து மிக சில பேரால் ஏற்றுக்கொள்ளவே முடியாமல் இருக்கு. அவர் தங்களுக்கு தாங்களே இதை பைத்தியம்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டு கொள்ளினோம். இது அர்ஜுனோட கதை வந்து என்னத்தை சொல்லுது அப்படின்னு சொல்லி சொன்னால், சில விடயங்கள் சிறுபிள்ளைத்தனம் மாதிரி அவர் காட்டிக்கொள்றார். ஆனால் அதுக்கு உள்ளேயும் வந்து என்ன சொல்லி சொன்னால் அது மிகப்பெரிய பிரச்சனைகளும் தேவையான ஒரு ராஜதந்திரமும் இருக்குது. இதை விட என்ன, அவர் அநேகமான விஷயங்கள் தெரிந்து தான் செய்கிறார். சில பேர் வந்து அதை தெரியாம செய்கிறார் அப்படின்ற மாதிரி சொல்லி அட்வைஸ் பண்ணி கொண்டு இருக்கணும். அதே போல தன்னை எப்பவுமே ஒரு பேசு பொருளாக தான் வச்சிருக்கிறார். யூடியூபர்ஸுக்காக அவரும் வேலை செய்கிறார், அவருக்காகவும் வந்து யூடியூபர்ஸ் வந்து வேலை செய்கிறாங்க. எந்த கட்டத்திலுமே வந்து ஒரு பிரச்சனையை அது அந்த வைத்தியத்துறை சம்பந்தப்பட்டாண்டா மக்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ அர்ஜுனா அப்படின்றது தான் அங்கே வந்து அந்த பேர் தான் வந்து எடுபடுது. அப்போ அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி என்றே சொல்லிக்கொள்ளலாம்.
யாரையுமே குறைத்து மதிப்பிடக்கூடாது அப்படின்றதுக்கும் எந்த ஒரு கடினமான சூழ்நிலையில இருந்து கொண்டும் அதை வந்து அதுக்கு மேலே வரலாம், இல்லை அந்த சூழ்நிலையை அதாவது அந்த கடினமான சூழ்நிலையை பயன்படுத்தியே வாழ்க்கையில் நினைச்சு பார்க்க முடியாத இடத்துக்கு மேலே வரலாம் அப்படின்றதுக்கு வந்து உண்மையில அர்ஜுனா வந்து மிகப்பெரிய ஒரு உதாரணம். அவர்கிட்ட இந்த வெற்றி கதை வந்து உண்மையிலேயே பயங்கர வேகமானது. காரணம், 3 மாதத்துக்கு முன்ன ஒரு வைத்திய கலாநிதி, அதுக்கு பிறகு திடீர்னு தெருவில் ஒரு வீதிக்கு போகிற அளவுக்கு வந்துட்டார். ஆனால் இன்றைக்கு பார்த்தா திருப்பி பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னால் அது எத்தனையோ மடங்கு. காரணம் மக்களுடைய இது. அதை விட முக்கியமாக வெண்ட அப்புறம் அவருடைய ஆதரவு வந்து இன்னும் அதிகரிச்சிருக்கிறது. அவருக்கும் மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, அனுதாப வாக்களும் கிடைச்சதான் இல்லைன்னு சொல்லலாது. ஆனால் இப்போ அவர் வந்துட்டு இருக்கிற அப்டேட் அல்ல ஒரு அவருக்கு அரசியல் ஒன்று அறிவு வந்து சாதாரணமே இல்லை என்றே சொல்லிக்கொள்ளலாம். இது வந்து அவர் அடுத்த எங்கெங்க கட்டத்துக்கு கொண்டு போக போகுதுன்றதே வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியத்தான் உண்டாக்கி இருக்கிறது. பார்க்கலாம். நன்றி.